விடிய விடிய கொட்டி தீர்த்த மழையால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளன. இதனால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். சென்னை மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் குறிப்பிடத்தக்க அளவு மழை பெய்து வருகிறது. அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கையானது, மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக வரும் 18ஆம் தேதி வரை ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தொடர்ந்து இரவு நேரம் மற்றும் பகல் நேரங்களில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் நேற்று இரவு இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. இதன் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மதுராந்தகம், செய்யூர், திருப்போரூர், திருக்கழுக்குன்றம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் அதிக கனமழை பெய்துள்ளது. இதனால் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதம் ஏற்பட்டுள்ளது. மேலும் விவசாய நிலங்களில், சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. நேற்று இரவு பெய்த ஒரே நாள் கனமழையில் விவசாய நிலங்களில் மழைநீர் சுமார் 3 அடிக்கு மழைநீர் தேங்கியுள்ளது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.